அன்பு உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவை நீங்கள் கேட்கும் இந்த தருணத்திலிருந்து உங்களுடைய மனதிலும் சில மாற்றங்கள் ஏற்படுவதை நீங்கள் முழுமையாக உணரலாம். நிதானமாக பொறுமையாக இந்த பதிவை நீங்கள் கேளுங்கள். உங்கள் மனதை ஒரு நொடி கவனியுங்கள். ஒவ்வொரு கணமும் அது மாறிக்கொண்டே இருக்கும். ஒரே எண்ணத்துடன் உங்களால் ஒரு கண நேரம் கூட இருக்க முடியாது. ஒரே எண்ணத்தை உங்களால் கவனிக்க முடிந்தால் மனம் உங்கள் கட்டுப்பாட்டில் வரும். நாம் எண்ணங்களால் கட்டமைக்கப்படுகிறோம். எதுவாக நினைக்கிறோமோ அதுவாகவே மாறுகிறோம். நம் எண்ணம் தூய்மை அடையும் போதுதான் மகிழ்ச்சியும் நிழலைப் போல நம்மை விலகாமல் தொடர்ந்து கொண்டிருக்கும். இவ்வளவு தூரம் கடந்து வந்திருக்கிறீர்கள். இன்னும் கொஞ்ச தூரம்தான். உங்களால் ஏன் முன்னோக்கி செல்ல முடியாது? உங்களை நீங்களே பல போராட்டங்களுக்கு தயார்படுத்தி கொண்டால் நீங்கள் அடைய வேண்டிய இலக்கில் தூரமும் இல்லை, துயரமும் இல்லை. படைப்பில் பிரம்மாண்டமான படைப்பு நம்முடைய மனதுதான். மனதை அழகுபடுத்துங்கள், வாழ்க்கை அழகாகும். எது நடந்த போதும் மனதிற்குள் இந்த எண்ணத்தை ஆழமாக வைத்து கொள்ளுங்கள். எல்லாம் அதுவாகவே சரியாகும் என. ஆழ்மனதில் பதிந்த இந்த எண்ணம் பிரபஞ்சமெல்லாம் பரவி எது சரியோ அதற்கு சரியான நபரையோ சூழ்நிலையையோ ஏற்படுத்தி என்ன வேண்டுமோ அதை சரியாக நிகழ்த்தும். நீங்கள் ஆறுதலுக்காக செல்ல நினைக்கும் இடம் ஒன்று உள்ளது. உங்கள் குருநாதரிடம் சரணாகதி அடைவதுதான். ஓம் குருவே சரணம். ஓம் நமச்சிவாயம்.